Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஒரு இன்ஃபர்மேஷனு என்னென்னா, ஆர்ஆர்பிக்கு நர்சிங் அண்ட் பேராமெடிக்கல் வேகன்சிஸ்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, இல்லை ஆர்ஆர்பியில் என்ன ரெக்ரூட்மெண்ட் வந்தாலும் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்கெல்லாம் உங்களோட ஆதார் கார்டை அத்தன்டிகேட் பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போது நீங்கள் அத்தன்டிகேட் பண்ணிட்டீங்க, உங்களோட ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே என்ட்ரி செட் உங்களுக்கு வந்து அங்கே எக்ஸாம் சென்டரில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எந்த இஷ்யூஸும் இருக்காது. அதனால் அந்த ஆத்தாட்டிக் அத்தன்டிகேஷன், அதாவது வெரிஃபிகேஷன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். R R B apply dot G O V dot I N அப்படின்ட்டு இந்த ப்ளூ கலரில் உள்ளதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு போகணும் அப்படின்னா இந்த பேஜுக்கு போகணும். ஸோ அதுக்கு அடுத்த பேஜ் இதுதான் வரும். இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்ளை அப்படிங்கிற அந்த ரைட் கலர், அந்த ரெட் கலரை வந்து டிக் பண்ணிங்க அப்படின்னா, கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா have a already an account அப்படின்னு கேட்கும். ஸோ அதில் வந்து எஸ் அப்படின்ட்டு ஆல்ரெடி அக்கௌண்ட் அதை வந்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து என்னென்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்த அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்ததுனால இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் வித் ஆதார் அப்படின்னு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இன்கேஸ் யூசர் ஐடி password மறந்துருச்சுன்னா லாகின் வித் ஆதார் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் போயிட்டு உங்களோட ஆதார் நம்பரை கொடுத்து ஓடிபியை கொடுத்து லாகின் பண்ணுறாப்புல இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்ததுன்னா லாகின் வித் ஆர்ஆர்பி அக்கௌண்ட் அப்படின்னு கொடுக்கணும். நீங்கள் லாகின் வித் ஆதார் கூட நீங்கள் வந்து கொடுத்து பார்த்துக்கலாம். அதில் கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓடிபி கேட்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை கொடுத்துட்டு ஜெனரேட் ஓடிபி அப்படி கொடுத்தீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த செக் பாக்ஸை வந்து டிக் கொடுத்துட்டு I am not robo அப்படின்னு கொடுத்துட்டு லாகின் பண்ணிங்கன்னா லாகின் ஆகிடும். இந்த லாகின் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும், இன்னொரு ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரேட் ஓடிபி மறுபடியும் கொடுக்கணும். இது வந்து ஆதார் கார்டு ஆதார் கார்டு வெரிஃபிகேஷனுக்காக மறுபடியும் ஜெனரேட் ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓடிபி வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்துடும். வந்தோன்னே இந்த ஓடிபி இதில் போட்டுட்டு I hereby authorise the recruitment அந்த இதெல்லாம் செக் பாக்ஸை டிக் கொடுத்துட்டு இங்கே வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து ஸோ இந்த மாதிரி ஓடிபி நீங்கள் வந்து போடணும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வெரிஃபை கொடுக்கணும். வெரிஃபை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வெரிஃபை ஆகிடுச்சு அப்படின்னு வந்துடும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் உங்களோட அப்ளிகேஷனாக அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களோட ஆதார் கார்டுலேயே உங்களோட நேம் மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆதார் கார்டையும் அப்ளிகேஷனையும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஸோ பின்னாடி எந்த ப்ராப்ளம் வராது. வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இருக்க குரூப்பில் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போயிட்டு எக்ஸாம் எழுதல இல்லை எந்த இஷ்யூஸ் வர போகிறதில்ல. இன்கேஸ் ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கனாலும் ஒரு திருப்பு பண்ணியிருக்கீங்களா, வெரிஃபிகேஷன் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அக்கௌண்ட் வெரிஃபைட்னா இந்த மாதிரி ரைட் சைடில் வந்து அக்கௌண்ட் வெரிஃபைட் வித் ஆதார் அப்படின்னு வந்திருக்கும். இல்லைனா வெரிஃபை பண்ண சொல்லி காமிக்கும். ஸோ அவ்வளோதான் விஷயம். All the best, thank you.